பாவக்காய் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக வித்தியாசமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்க பாகக்காயெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விட்டுட்டே இருங்க. பாவக்காய் முருகலாகி வரும், அது வரைக்கும் கிளறி விடுங்க. நல்லா முருகலாகி வந்ததுக்கப்புறம் பாவக்காயை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சுடனே கொஞ்சமாக கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க, பொரியட்டும். கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வரமிளகாயை சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி நாலு வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு பொடி பொடியாக நறுக்கினது நான் ஒரு எட்டு பல் பூண்டை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதக்கி விடுங்க. இதில் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை சிட்டிகை மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விடுங்க. மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகணும். இப்போது பொரிச்சு வச்சுருக்க பாகக்காயை உள்ளே போட்டு நல்லா கிளறி விடுங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா பாவக்காய் ரோஸ்ட் ஆகி வரும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாவக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆந்திரா காரப்பொடி மசாலா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த மசாலாவோட ரெசிபி நம்ம ஷார்ட்ஸில் இருக்குது, வேணுன்னா செக் பண்ணி பாருங்கள். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா Abi's cooking Dairy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.